ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தளிர்புரையும் உன் மலரடிகளையே பற்றி நிற்க திரிவிக்ரம அவதாரத்தில் உன் திருவடிகள் உலகை அளந்தன. ஸ்ரீராமன் முதலிய அவதாரங்களில் காடுகளிலும் மலைகளிலும் திரிந்துள்ளன. அத்தகைய உன் திருவடிகள் தளிர் போன்ற தன் கைகளால் திருமகள் பரிவுடன் வருடும் பொழுது வாடி வதங்கும் மென்மையை காட்டுகின்றன. என்னே கல்லினும் கடுமை மலரினும் மென்மை. உன் திருவடிகளையே பெரும் நிதியாகப் பற்றுகிறேன். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. ஸ்ரீ வைஷ்ணவ சம்ருத்யர்த்தம் அதீவ பக்த்யா தஸ்ய பிரசீதேதி ச யாமுனார்யः பாந்தம் மகாதேவிகயா சரண்யம் ஸ்ரீதேவராஜம் சரண்யம் பிரபன்னஹ. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பல்கிப் பெருகுவதற்காக ராமானுஜரை கடாட்சிப்பீர் என்று மிகுந்த பக்தியுடன் பெருந்தேவியோடு கூடிய சரண்யரான தேவப்பெருமாளை சரணமடைந்தார் யாமுனாச்சாரியர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்கஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ मेषमासे द्वितीयाम् अस्यां सुबदितौ भृगुवासर युक्तायाम् अनुराधानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் அனுஷ நட்சத்திரம். ஸ்ரீமன் நாதமுனிகள், ஸ்ரீ பராசர பட்டர், வேதவியாச பட்டர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். அமுதனார் கொண்டாடிய ஸ்ரீமன் நாதமுனிகள். நாதமுனிகள் தம் பெருமையை அமுதனார் இராமானுச நூற்றந்தாதி 20ஆம் பாசுரத்தில் ஆரப்பொழில் தென்குருகைப் பிரான் அமுதத் திருவாயீரத் தமிழின் இசையுணர்ந்தோர்கட்கு இனியவர் தம் சீரைப் பயின் நுய்யும் சீலங்கொள் நாதமுனியை நெஞ்சால் வாரிப் பருகும் இராமானுசன் எந்தன் மாநிதியே என்று குறிப்பிட்டுள்ள அக்ஷய பாத்திரம் போலே விளங்குபவர் இராமானுசர். அப்படிப்பட்ட இராமானுசர் ஸ்ரீமன் நாதமுனிகளை தம் இதயத்திலே வைத்து போற்றுபவர். அந்த நாதமுனிகள் எப்படிப்பட்டவரெனில், நம்மாழ்வாருடைய இனிய சொற்களால் ஆன திருவாய்மொழிக்கு தாளம் பண்வகுத்தவர். அப்படிப்பட்ட நாதமுனிகளை கொண்டாடுபவர்களை அடியேன் வணங்குகிறேன் என்கிறார் அமுதனார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ, உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள்.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் ஆகிய மூன்று மந்திரங்களும் ரகசியத்ரயங்கள் எனப்படுகின்றன. ரகசியத்ரயங்களை அனுசந்திக்கும் முறை, இம்மந்திரங்களை அனுசந்திக்கும் முறை, இம்மந்திரங்களை அனுசரிக்கும் முறையை பிள்ளைலோகாச்சாரியர் திருமந்திரத்தினுடைய சீர்மைக்குப் போரும்படி பிரேமத்தோடே பேணி அனுசந்திக்க வேணும் என்று அருளுகிறார். திருமந்திரத்தினுடைய பெருமைக்கு தக்கவாறு ஆசையுடனும் பிறர் காதில் விழாதபடி ரகசியமாக அனுசந்திக்க வேண்டும் என்பது இதன் கருத்து. அவ்வாறே நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் இந்த மூன்று ரகசியங்களையும் தம்முடைய சீடர்களுக்கு கற்பித்து வந்தனர். எம்பெருமானும் மூலமந்திரமான பெரிய திருமந்திரத்தை திருமங்கையாழ்வாருடைய வலத்திருச்செவியிலே உபதேசித்தருள என்றும், பெரிய நம்பியும் ஆளவந்தார் திருவடிகளை ஸ்மரித்து கொண்டு மந்திர ரத்னமான துவயத்தை இளையாழ்வாருடைய வலத்திருச்செவியிலே உபதேசித்தருளி என்றும், திருக்கோட்டியூர் நம்பி இவர் திருக்கையை பிடித்து கொண்டு போய் ஏகாந்த ஸ்தலத்திலே மேல் தளத்திலே ஏறி எழுந்தருளி இருந்து படிக்கதவை விழவிட்டு ஒருவருக்கும் சொல்லாதபடி தம் திருவடிகளை தொடுவித்து சூளுறவு கொண்டு பரம ரகசியமான சரமஸ்லோகத்தை அருளிச் செய்து என்றும் குரு பரம்பரையிலே காண்கையாலே பூர்வாச்சாரியர்கள் இம்மந்திரங்களை ரகசியமாக உபதேசித்து வந்தமையை அறிய முடிகின்றது.
ஓராண் வழியாய் உபதேசித்தார் முன்னோர் ஏராரெதிராசரின்னருளால் பாருலகில் ஆசையுடையோர்க்கெல்லாம் ஆரியர்காள் கூறுமென்று பேசி வரம்பறுத்தார் பின் என்று உபதேச ரத்தினமாலை 37ஆம் பாசுரத்தில் எம்பெருமானார்க்கு ஒரு பெரிய ஏற்றத்தை மாமுனிகள் அருளிச் செய்துள்ளார். எம்பெருமானார்க்கு முற்பட்ட ஆச்சாரியர்களான நாதமுனிகள், ஆளவந்தார் முதலியவர்கள் ரகசியத்ரயத்தினுடைய அர்த்தத்தை மறைத்து வைத்து கொண்டு ஏகாந்தமாக தமது சீடர்களுக்கு உபதேசித்து வந்தனர். ஆனால் எம்பெருமானார் அந்த வரம்பை அறுத்து திருக்கோட்டியூர் நம்பியிடம் தாம் அரிதின் முயன்று பெற்ற அர்த்தத்தை ஆசையுடையோர்க்கெல்லாம் ஆரியர்கள் கூறும் என்று பிறர்க்கு கூறி தாமும் அந்த அர்த்தத்தை ஆசையுடையோர் எல்லோருக்கும் உபதேசித்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.